அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான Arabian Chicken Majboos recipe பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி என்னோடய ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இது வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவங்களுக்காகத்தான் நான் வந்து இன்றைக்கி இந்த ரெசிபி போட்டிருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பாதி வந்து ஜாதிக்காய், ஒரு ஏழு கிராம்பு, ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து போட்டுக்கோங்க. ஒரே ஒரு அன்னாசிப்பூ, ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய் வந்து போட்டுக்கோங்க. அது கூட சேர்த்து ரெண்டு பெரிய துண்டு பட்டை, ரெண்டு பேலீஃப் வந்து போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, அடுத்து அதே கால் டேபிள் ஸ்பூனில் வந்து ஷாஹி ஜீரான்னு சொல்லுவாங்க அது, அடுத்து வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா மல்லி வந்து போட்டுக்கோங்க. இதெல்லாமே நல்லா வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ அது வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இதில் ரெண்டு வரமிளகா போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகா இருந்துச்சுன்னா அது போட்டுக்கோங்க. ஸோ என்கிட்ட இல்லை, அதனால நான் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து இதில் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஸ்டெப் வந்து உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து போட்டுக்கலாம். அது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும், கலரும் கொடுக்கும். ஸோ நல்லா இதை வந்து மீடியம் ஃப்ளேம் இல்லைனா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் நல்லா வந்துட்டு ரோஸ்ட் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கருகி போயிடும். கருகிருச்சு அப்படின்னா மசாலா வந்து சுத்தமாக நல்லாவே இருக்காது. ஸோ வந்துட்டு நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்துட்டு அதை ரோஸ்ட் பண்ணாலே போதும். நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு ஸ்மெல் கொடுக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் வந்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் ஒரே ஒரு பேலீஃப் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூட சேர்த்து ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதில் ரெண்டு துண்டு பட்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிராம்பு கிட்டக்க நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதில் ஒரே ஒரு ட்ரை லெமன், இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் எலுமிச்சை பழத்தை வெயிலில் காய வச்சாலே போதும், உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து ஆனியன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது மீடியம் சைஸில் உள்ள ரெண்டு பெரிய வெங்காயம். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றே ஒன்று வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நீட்டாக வாக்கில் மெல்லிசாக நறுக்கி வந்து போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரை லெமன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் நீங்கள் வெயிலில் வந்து நல்லா காய வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களால் அதுக்கெலாம் எனக்கு வாய்ப்பு இல்லை, டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக நாட்டு மருந்து கடையில் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வந்து வ வதங்கிருச்சு. இது வந்து ரொம்ப பிரியாணிக்கு வதங்குற மாதிரிலாம் வதங்கக்கூடாது. ஸோ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகினா போதும். இப்போ இதில் வந்துட்டு ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஆட் பண்ணுறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே கரெக்டான ஒரு அளவுகள். ஸோ அதனால் இதை தாண்டி நீங்கள் வந்து ஆட் பண்ணவே வேண்டாம். இந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணாலே போதும், உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துட்டு இருக்கும். டேஸ்ட்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ வந்துட்டு நல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் ஃபுல்லாக போயிடணும். இப்போ இதில் ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை நான் அரைச்சி வந்து ஊற்றிக்கிறேன். மீடியம் சைஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்மாலாக இருந்துச்சு அப்படின்னா நாலு தக்காளி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் பெருசாக இருக்கிறதுனால ரெண்டே ரெண்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இதையும் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இதுலேயுமே கொஞ்சம் கூட பச்சை ஸ்மெல் வந்து வரக்கூடாது.
அடுத்து வந்து டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அது கூட ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், அது ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த அரபிக் மசாலா இருக்கு இல்லையா, இது தான் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் கிட்டக்க நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அளவு வந்து ஒரு அரை கிலோ அரிசிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ உப்பு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதே வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து கல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லை எனக்கு அளவுலாம் கரெக்டாக தெரியல அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை ஃபைனலாக செக் பண்ணி பார்த்துட்டு திருப்பி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ நெக்ஸ்ட்டு சிக்கன் வந்து நான் இந்த மாதிரி வந்துட்டு தான் வாங்கியிருக்கேன் ஃபுல்லாக. ஸோ நீங்கள் பீஸ் பீஸாக நீங்கள் வாங்கிக்கிட்டாலும் ஓகே தான், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதை வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் இந்த சிக்கன், ரெண்டு பீஸுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ தான். ஸோ இது நல்லா வந்து மசாலா கூட ஃபஸ்ட்டு நமக்கு வந்து மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் அந்த மசாலா வந்துட்டு எல்லாமே அந்த சிக்கனில் வந்துட்டு ஏறும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை வந்து இந்த மசாலா கூட வந்து நல்லா கோட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா இது வந்து மிக்ஸ் ஆகிட்டோம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் மசாலா வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் மசாலா வந்துட்டு ரோஸ்ட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டே பண்ணுங்கள். கொஞ்சம் ஸ்லோவானாலும் பரவாயில்ல, வேகமாக ரோஸ்ட் ஆகணும்னு சொல்லிட்டு அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கருகிடும், அப்புறம் நல்லா இருக்காது ரெசிபி. ஸோ இப்போ இதில் நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு நான் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணுறேன். இந்த ரெண்டரை கப் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை கப் அரிசிக்கு நான் ரெண்டரை கப் அப்படிங்கிற அளவில் வந்து தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். அதாவது ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தான் வந்துட்டு அளவு தண்ணி. ஸோ அந்த கணக்கில் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் அதே மெஷர்மெண்ட்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் பாஸ்மதி ரைஸ் வந்து குக் ஆகிறதுக்கு. இப்போ இதில் நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இல்லைனா ஹாஃப் லெமன் ஜூஸ் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மூணு பச்சை மிளகா முழுசாக அப்படியே வந்துட்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வைக்க போகிறோம். ஸோ இப்போ இதை மூடி வச்சு மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து க சிக்கன் வந்து குக்காகி இருக்கும். ஸோ அதனாலக்கு நல்லா வந்து குக்காகி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அப்படியே வந்துட்டு வெளியே வந்து எடுக்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு இந்த சிக்கன் வந்து நெக்ஸ்ட் நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு தான். ஸோ அதனால் இதை தனியாக வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் நான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நான் வந்து குக் பண்ணும் போது தண்ணி வந்து நிறையா வந்துட்டு கால் கப் அளவுக்கு கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு வந்துட்டு எப்படி வந்து கண்டுபிடிக்கிறதுனா நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து தண்ணியை வந்து ஒரு கிளாஸில் அளந்து பாருங்கள். நீங்கள் ஊற்றினா அதே ரெண்டரை கப் இருந்துச்சுன்னா விட்டுருங்க. சப்போஸ் அதை விட கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கால் கப் கம்மியாக இருக்குன்னா கால் கப் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரைஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் ரைஸ்லாம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரைஸை வந்து குக் பண்ணதில் இந்த மாதிரி சமமாகிடுச்சு. ரைஸும் தண்ணியும் சேம் லெவலுக்கு வந்துடுச்சு. ஸோ அதனால் இது ரெண்டு எல்லாத்தையும் வந்து ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ரைஸ் கண்டிப்பாக உடஞ்சிரும். ஸோ அதனால் இந்த லெவல் வரும்போது நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. சிம் வச்சுருங்க. சிம்மில் கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் வந்து வச்சா போதும். அந்த டைமில் நம்ம வந்து சிக்கனை வந்துட்டு மேரினேட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் பேலன்ஸ் இருந்துச்சு இல்லையா மசாலா, அந்த அரபிக் மசாலா வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பேலன்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வந்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள், அப்புறம் ரெண்டு ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து உப்பு வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி உப்பில் தான் வந்து குக் ஆகிருக்கு. ஸோ அதனால் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சிக்கன் வந்து வெந்துருச்சு. ஸோ அதனால் இதை வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃப்ளேவருக்காகத்தான் நம்ம வந்துட்டு இதை வந்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தான், மற்றபடி வந்து ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ நல்லா வந்து மசாலா வந்து நம்ம தடவியாச்சு. இப்போ இதை நம்ம வந்து உடனே வந்துட்டு நம்ம ஃப்ரை பேனில் மாற்றி நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து சிக்கன் வந்து வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் பார்த்திங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணணும். ஆல்ரெடி சிக்கன் வந்து நல்லாவே குக் ஆகிருக்கு. ஸோ இப்போ ஜஸ்ட் நம்ம ரோஸ்ட்டு தான் பண்ணுறோம். அதனால தான் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறது. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு சிக்கன் வந்து அப்படியே கருகிடும். ப்ளஸ் வந்துட்டு அதில் இருக்க மசாலா எல்லாமே ஒட்டிக்கும். இப்போ வந்து சிக்கனை நம்ம லைட் லைட்டாக நம்ம நவுத்தி நவுத்தி விட்டுட்டே இருக்கணும் அந்த ஆயிலில். அப்போ தான் வந்து கீழே மசாலா வந்து பிடிக்காமல் இருக்கும். இல்லைனா கண்டிப்பாக வந்து கீழே வந்து பிடிச்சிக்கும். ஸோ ரொம்ப இதில் ஆயில் கிடையாது இல்லையா? ஸோ கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கிறதுனால நீங்கள் அந்த மாதிரி நகர்த்திட்டே இருக்கணும். ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டேர்ன் பண்ணிவிட்டு இன்னொரு சைடும் நீங்கள் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஓவன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஓவனில் கூட அழகாக வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இல் எனக்கு இதில் வந்து ஸ்மோக்கி ஃப்ளேவர் வேணும் இந்த சிக்கனில் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா ஒரு வயர் ரேக் வச்சுட்டு அதை வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக ஃபயரில் வச்சாலே உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் கிடைக்கும். இல்லைனா ஒரு சார்கோல் வச்சு நீங்கள் மூடி வச்சுட்டா கூட உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்து இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சிக்கனும் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு இதாக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட இதில் வந்து அந்த மசாலா டே ஸ்மெல் எதுவுமே வந்து இருக்காது. ஏன்னா நம்ம நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிட்டோம். அதுக்காகத்தான் மெயினாக வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணுறது. இப்போ ரைஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரைஸ் நல்லா வந்துட்டு குக் ஆகி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து சிக்கன் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை ஜஸ்ட் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வச்சுருந்தா போதும். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இருந்துச்சுன்னா அப்படின்னா நம்ம நல்லா வந்து சிக்கனில் அந்த ஃப்ளேவர் வந்துட்டு இறங்கிடும். சிக்கன் ப்ளஸ் ரைஸ் சேர்ந்து ஒரு சூப்பர் ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து எடுத்து காமிக்கிறேன். ரைஸ் எந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு ஸ்டிக்கியாக இல்லாமல் நல்லா பொல பொலன்னு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். நான் சொன்ன அளவுப்படி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா வந்துட்டு பாஸ்மதி ரைஸ் பொறுத்த வரைக்கும் அந்த அளவு தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபைனலாக இதில் வந்துட்டு கார்னிஷ்காக நான் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிட்டு அதில் வந்துட்டு ஒரு அஞ்சு முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் உடச்சி போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாமே நல்லா நெய்யில் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஒரு சூப்பரான Arabian Chicken Majboos recipe வந்து ரெடி ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குவிக்காக முடிஞ்சிடும். ஈவன் பிரியாணியை விட இந்த ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.